அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عليما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மதுவை ஒழிப்போம் மானுடம் காப்போம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, இந்த சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய இந்த தீய பழக்க வழக்கங்களை, அதே மாதிரி மனித குலத்தில் பரவி இருக்கக்கூடிய இந்த தீய கெட்ட பழக்க வழக்கங்களை அடியோடு ஒடுக்கி மனிதர்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் மார்க்கம் கூறிய அறிவுரைகளும் இன்றைக்கு நடப்புகளில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கேடுகளையும் சுட்டிக்காட்டி உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர இருக்கிறோம்.
இந்த மதுவுக்கு இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்துல இந்த மது என்பது ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம். இது ஆதி முதல்ல எனது இந்த மது வந்து ரொம்ப பிரபலமாக அனைவரும் பருகக்கூடிய இருக்கக்கூடிய அப்படியாகத்தான் காலங்காலமாக இருந்து கொண்டு வருகிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தில் தோன்றினார்களோ, எந்த மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்தார்களோ, அந்த மக்கள் இதுல கொஞ்சம் மும்முரமாக இருக்கக்கூடியவர்களாக, கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடியவர்களாக, அதுக்கு அடிமையானவர்களாக, அதிலேயே ஊறி திளைத்தவர்களாக அப்படித்தான் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த அந்த மக்கள் இருந்தார்கள். இது அன்றைய காலம் தொட்டே வருது. பைபிளில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களேயானால் இயேசுவை மது பிரியராக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மது அருந்தினார்கள் என்றெல்லாம் அதுகள்ல வருது. இப்ப இன்னைக்கு நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு கிடையாது, காலாகாலமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதை தவிர்த்து வாழ்ந்தவர்கள் ரொம்ப முக்கியமானவர்கள் யார் என்றால் முஸ்லிம்கள். அதை முழுசாக வெறுத்து ஒதுக்கி அதனுடைய வாடையை கூட நுகராமல் வாழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் இந்த மதுவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது, பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்னாடியோ அதற்கு பின்னாடியோ ரசூலுல்லாஹ் அந்த முஸ்லிம்கள் அல்லாத மற்றவர்களிடத்திலேயோ பூரண மதுவிலக்கு என்பது கிடையவே கிடையாது. ஆனா இஸ்லாம் வந்து இது முற்றிலுமாக ஒழித்து கட்டியது என்பதுதான் ஹைலைட்டான ஒரு விஷயம். ஆனா எப்படி இதை ஒழிக்கிறது? அதிலேயே ஊறி திளைத்தவர்கள், அதிலேயே அடிமையானவர்கள், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக நிகழ்ச்சியாக சாதாரணமா தண்ணியை குடிக்கிற மாதிரி, யார் வீட்டுல தண்ணி இல்லையோ, மக்கா பாலைவனத்துல வந்து தண்ணீருக்கு பெரிய தட்டுப்பாடாக இருந்தாலும் மதுவுக்கு தட்டுப்பாடே கிடையாது. பீப்பாய் பீப்பாய்களாக ஒவ்வொரு வீட்லயும் இருக்கும். யார் வீட்டுல போய் தண்ணி கேட்டாலும் தண்ணி கிடைக்கதே இல்லையோ, ஒரு செம்புல என்ன செய்யும், மது கிடைக்கிற அளவுக்கு அப்படி இருந்தது. அந்த மக்கள் அதற்கு அடிமையாக இருந்தார்கள். அவர்கள் ஒரே கட்டளையின் மூலமாக திருத்த முடியுமானால் முடியாது. அதிலேயே ஊறி திளைத்து அவருடைய ரத்தமெல்லாம் உடம்பெல்லாம், அதை சொல்லுவாங்கல்ல, ரத்த நாளமெல்லாம் ஓடி போயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எனது அதற்கு அடிமையானவர்கள், ஆல்கஹால் முழுக்க முழுக்க ஊறியவர்கள். ஆனா அவர்களை வந்து எப்படி ஒரு பண்பட்டவர்களாக, ஒரு பக்குவப்பட்டவர்களாக, அதனுடைய வாடையை கூட நுகராமல் மருந்துக்கும் மதுவை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு கட்டளை பிறப்பிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்தது என்றால் அதனுடைய காரண காரியங்களை நம்ம விளங்கணும். ஆரம்பத்தில் அல்லாஹ் அந்த மது சம்பந்தமாக சொல்லக்கூடிய வசனங்கள்ல முக்கியமான வசனம் என்பது, நீங்க பேரீச்ச மரங்கள்லையும் அதே மாதிரி திராட்சைகள்லையும் நீங்கள் மதுவை தயாரிக்கிறீர்கள், இது சிந்திக்கிற மக்களுக்கு ஒரு சான்று இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யறான், அவங்க செய்யக்கூடிய விஷயத்துல வந்து அல்லாஹ் இதுல ஒரு அத்தாட்சி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றான். அந்த மக்கள்கிட்ட இருந்தக்கூடிய நடைமுறைகள். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து அல்லாஹ் ஒரு மாதிரியா சொல்றானே, மது சம்பந்தமாக பேசப்படுது அப்படிங்கிற ஒரு எண்ணம், என்ன ஓட்டம் என்பது இந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படுது. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வசனமாக வருகிறது, லா தக்ரபு ஸலா வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கக்கூடிய நேரத்துல வந்து தொழுகைக்கு நெருங்காதீர்கள். இது அடுத்த கட்டளை. போதையா நீ தண்ணியை அடிங்க கொள்ளுங்க, மது சாராயத்தை குடிங்க, ஆனா போதையா இருக்கும்போது தொழுகை போகாதீங்க. அப்படின்னா தொழுகை வரக்கூடியவர்கள் அதற்கு முன்னாடியே மது போதை இல்லாதவர்களாக மாற்றிக் கொண்டார்கள்.
இந்த வசனம் கூட எப்போது அருளப்பட்டது என்று நம்ம ஹதீஸ்களை பார்க்கக்கூடிய நேரத்துல அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னா மது அருந்திடுறாங்க. மது அருந்தி போதையாக இருக்கும்போது தொழுகை வைக்கிறாங்க. அதுல வந்து குல்யா ஐயுஹல் காஃபிரூன் ஓதக்கூடிய நேரத்துல ஒரு தடுமாற்றம் வருது. அப்பதான் அல்லாஹ் அந்த வசனத்தை அருளினான் என்று அலி ரலியல்லாஹு அவர்களே சொல்லக்கூடிய விஷயம். போதையாக இருக்கக்கூடிய நேரத்துல நீங்கள் தொழுகைக்கு செல்லாதீர்கள் அப்படிங்கிற அடுத்த கட்டளை. அப்ப வந்து மக்கள் என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாத மக்கள் அதுல இருந்து என்ன செய்றாங்க, விடுபடுறாங்க. அதை கொஞ்சமாக ஒழிக்கிறாங்க, அதுல இருந்து மறக்கிறாங்க, அதுல இருந்து விடுபடுவதற்கு முயற்சி செய்யறாங்க. குறைஞ்சபட்சம் தொழுகையாக இறைவனை நினைவு கூறக்கூடிய நேரத்துல வந்து நம்ம அந்த போதையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக இந்த மதுபானம் பற்றி உங்களிடத்துல கேட்கப்படுகிறது. நபியே மதுபானம் பற்றி உங்கள்கிட்ட கேட்கறாங்க, சூதாட்டம் பற்றி உங்கள்கிட்ட கேட்கறாங்க. அதுல வந்து சில நன்மைகள் இருக்கிறது, ஆனா அதிகமான பெரும் கேடு இருக்கிறது, இதுல மறுமையில பெரும் நஷ்டத்திற்கு உள்ளாகுவீர்கள் என்று சொல்லி அடுத்த வசனம் வருகிறது. மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறார்கள். அதுல சில நன்மைகள், சிறிய நன்மைகள் இருக்கிறது, பெரிய அளவு கேடு இருக்கிறது, மறுமையில எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்க நஷ்டவாளியா ஆகிவிடுவீர்கள் என்று சொல்லி அடுத்த ஒரு வசனம் வருகிறது. ஆஹா, இதுல பெரிய கேடு இருக்குது நல்லா சொல்றானே என்று சொல்லி அதுல இருந்து என்ன செய்யறாங்க, விலகுறாங்க. சிறிய அளவு நன்மை இருந்தாலும் நமக்கு தேவையில்லை, மறுமை வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம், அதுல இருந்து நம்ம விலகி கொள்ள வேண்டும் அப்படின்னு என்ன செய்யறாங்க மக்கள் விளங்குறாங்க. ஆனா முழுமையாக தடை செய்யப்படலை, மது என்பது முழுமையாக தடை செய்யப்படலை. இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓரளவுக்கு பண்பட்டவர்களாக பக்குவப்பட்டவர்களாக அடுத்த என்ன கட்டளை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில, அல்லாஹ் இது முழுவதுமாக தடை செய்தாலும் ஏற்றுக்கொள்வோம், இப்படியே போனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு அந்த மக்கள் வர்றாங்க. எடுத்த உடனே ஒரு சில விஷயங்களை பொறுத்தளவுக்கு எடுத்த உடனே தடாலடியாக என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்லும் போது கூட சொல்றாங்க, அல்லாஹ் அந்த மது விஷயமாக ஒரே அடியாக நீங்க மது தடை செய்யப்பட்டு விட்டது என்று உத்தரவு வந்திருந்தால் அந்த மக்கள் யாருமே ஏற்றிருக்க மாட்டாங்க. என்று அதுக்கு அடிமையானவர்கள், அதுல ஊறி திளைத்தவர்கள், அதுலேயே முழுக்க முழுக்க என்ன செஞ்சாங்க, அதுதான் எல்லாமாக உடம்பு முழுவதும் ஊறியவர்களாக இருந்த அவர்களை அப்படி இஸ்லாம் பக்குவப்படுத்துகிறது. சன்னம் சன்னமாக சிறுக சிறுக 4 உத்தரவுகளின் மூலமாக அல்லாஹ் அந்த செய்தியை முடிக்கிறான். கடைசியாக சொல்லப்படுகிறது என்ன சொல்லப்படுதுன்றா, இது சைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல். உங்களுடைய இறைவனை நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் அவன் தடுக்க முயற்சி செய்கிறான். ஃபஅல் அன்தும் முன்தஹூன், இதை விட்டு முற்றிலுமாக விலகி விடுங்கள் என்று தடை உத்தரவு வருது. இந்த தடை உத்தரவு வரக்கூடிய நேரத்தில் நடந்த விஷயங்கள் என்ன, இது வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், எல்லா மக்களும் என்ன செஞ்சிட்டாங்க, இருக்கக்கூடிய அத்தனை மதுகளையும் கொண்டு போய் ரோட்ல ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மதினா வீதிகள் எல்லாம் மது ஆறுகளாக ஓடியது என்று வரலாறு சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னிடம் இருந்த அனைத்து மது பாட்டில்களையும் அந்த மது பீப்பாய்களையும் சுர குடுக்கைகள் எதுல எதெல்லாம் ஊத்தி வைத்திருந்தார்களோ அது அனைத்தையும் என்ன செஞ்சிட்டாங்க, தூக்கி கடாசிட்டாங்க. ஆனா அந்த மக்கள் வந்து இந்த அறியாமை கால மக்கள்னு சொல்றமா இல்லையா, அறியாமை கால மக்களாக இருந்தார்கள். எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களும் குடிகொண்டவர்களாக இருந்தார்கள் என்று சொல்றோமே, அவர்கள் அத்தனை கெட்ட பழக்கங்கள் குடிகொண்டதற்கு முக்கியமான காரணம் இந்த சாராயம் ஒரு காரணம், மது ஒரு காரணம். ஏன்னா மது என்பது மதியை மயக்கக்கூடியது, அவனை சிந்திக்க கூடாது, எது சரி எது தப்புன்னு உணரக்கூடாது. எல்லாம் சரி, ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டான்னு நினைக்க பாக்குறமா இல்லையா, சும்மா ஒருத்தன் இருக்கக்கூடியவன் ஒரு போதையை போட்டாண்டா அவன் என்ன செய்வான்? பெரிய வீரனாக மாறிடுவான். பெரிய 10 பேரை அடிச்சு நிமித்துற மாதிரி என்ன செய்வான்? அவனுடைய பேச்சு எல்லாம் மாறுதா இல்லையா? தலை தெரிச்ச மாதிரி பேசக்கூடியது, திமிர்த்தனமா பேசக்கூடியது, தான் என்ன பேசுறோம் என்பதை உணராத வகையில, யார்கிட்ட பேசுறோம் என்பது தெரியாத வகையில, தாய்க்கும் தாரத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அதனாலதான் அந்த மக்கள் வந்து அதிலேயே ஊறி திளைத்த காரணத்தினால்தான் அவர்கள் எல்லாமே சரி என்று செய்து கொண்டிருந்தார்கள். விபச்சாரம் என்பது அவர்களுக்கு தடுக்கப்பட்டதே கிடையாது. அதே மாதிரி எல்லா விஷயமும், கொலை என்பது, கொள்ளை என்பது, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அனைத்தையும் பரவலாக செய்வதற்கு என்ன காரணம்டா, இந்த மதுவில் ஊறி திளைத்ததுதான் காரணம். இஸ்லாம் வந்து அதை முற்றிலுமாக என்ன செய்து தடுத்து விட்டது. இதை விட்டு முற்றிலுமாக விலகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுபோக இதுல கூடுதலாக இந்த மது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எச்சரிக்கையை நம்ம பார்த்தோமையானால், எவன் மது தயாரிக்கிறானோ, யாருக்காக தயாரிக்கப்படுகிறதோ, யாருக்கு சுமந்து செல்கிறானோ, எவன் சுமந்து செல்கிறானோ, எவன் ஊற்றி கொடுக்கிறானோ, இது அத்தனை பேரையும் அல்லாஹ் சபிக்கிறான்ங்கிறான். மது சம்பந்தமாக இது யாருக்காக தயாரிக்கப்படுகிறதோ, எவன் தயாரிக்கிறானோ, யாருக்கு கொண்டு செல்லப்படுகிறதோ, யார் அதை கொண்டு செல்கிறானோ, அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அது மாதிரி ஒரு மது அருந்திய நிலையில் அவன் மூமினாக இருக்க மாட்டான். மது அருந்தக்கூடிய நேரத்துல ஒருவன் மூமினாக இருக்க மாட்டான். அந்த நேரத்தில் அவனுக்கு மரணம் ஏற்படுமையானால் அங்க கேள்விக்குறியாக போயிடும். தௌபா செய்வதெல்லாம் பின்னாடி. விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் அவன் மூமினாக இருந்து கொண்டு விபச்சாரம் செய்வதில்லை. மது அருந்தக்கூடிய நேரத்தில் மூமினாக இருந்து கொண்டு மது அருந்துவது கிடையாது. திருடக்கூடிய நேரத்தில் அவன் மூமினாக இருந்து கொண்டு திருடுவது கிடையாது. தௌபா எல்லாம் பின்னாடி நடக்கக்கூடியது. அப்ப அந்த நேரம் என்பது ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய நேரம். மரணம் எந்த நேரத்தில் நம்மகிட்ட வந்துடும், அந்த நேரத்தில் நாம் மரணித்தமையானால், போதையாக இருக்கக்கூடிய, மது அருந்திருக்கக்கூடிய அந்த நிலையில் நம்முடைய மரணம் சம்பவிக்குமையானால் நம்மளுடைய நிலைமை என்ன என்பதை என்ன செய்யணும், முஸ்லிம்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இப்ப இந்த வசனங்கள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மக்கள் புடம் போட்ட தங்கங்களாக, பகுத்தறிவுவாதிகளாக, பண்பாடு மிக்கவர்களாக, ஒழுக்க மிக்கவர்களாக திகழ்ந்தார்களா இல்லையா? எந்த ஒரு அறியாமை கால மக்களுக்கு ரசூலுல்லாஹ் தூதராக அனுப்பப்பட்டார்களோ அந்த மக்கள் தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவர்களிடத்தில் இருந்த கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் ஒழிக்கப்பட்டு ஒரு புடம் போட்ட தங்கங்களாக, பண்பட்ட ஒரு மனிதர்களாக, மக்கள்களாக இன்றைக்கு நம்ம அவர்களுடைய பெயரை கேட்கக்கூடிய நேரத்தில், பெயரை சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு தாலிக லிமன் ஹசிய ரப்பா. அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்ற அளவுக்கு இருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? இந்த இஸ்லாம் அவர்களை பண்படுத்தியது, இந்த குர்ஆன் அவர்களை பண்படுத்தியது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பண்படுத்தினார்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல மது என்பது சர்வசாதாரணமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம சமுதாய மக்களிடத்துல பார்க்கிறோம், குறிப்பா இளைஞர்களிடத்துல பார்க்கிறோம். எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ என்ன நடந்தாலும் சரி, பிரதானமாக இருக்கக்கூடிய சாராயம், மது, போதைக்கு அடிமையானவர்கள் இந்த சமுதாயத்தில் அதிகமா இருக்கிறாங்க. எந்த சமுதாய எந்த மார்க்கம் வந்து இதை முழுவதுமாக தடையை விதித்து முழு மது ஒழிப்பை கொண்டு வந்ததோ அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள் மது பிரியர்களாக, மதுக்கு அடிமையானவர்களாக, மதுதான் தன்னுடைய வாழ்க்கையாக, எல்லா நல்ல துக்க சுக காரியங்களையும் மதுவை பரிமாறக்கூடியவர்களாக இருக்கிறாங்களா இல்லையா? போதைக்கு அடிமையானவர்களாக இருக்கிறார்களா இல்லையா? இதனால போர்டு மட்டும் எழுதி போட்டிருக்காங்க, குடி குடியை கெடுக்கும்னு சொல்லிட்டு எழுதி போட்டு விற்கிறான். அவன் தான் வித்து தொலைகிறான்டா, இவன் வாங்குறவனுக்கு எங்க போகுது? குடிச்சா அதனால ஏற்படக்கூடிய விளைவு, குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு. நீங்க சமுதாயத்துல நீங்க பார்க்கலாம், நீங்க பரவலாக பார்க்கலாம். குடிகாரனாக ஒரு குடும்பத்துல ஒருத்தன் இருந்தானே ஆனால் அந்த குடும்பம் உயர்வது என்பது ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம். அவன் எல்லாத்தையும் மீறிய அளவுக்கு அவனுக்கு வருமானம் வந்தாலே ஒழிய அன்றாடம் காட்சிகளாக இருந்தால் அவன் குடும்பம் நடுத்தருவுல பிச்சை எடுக்கக்கூடிய, நடுத்தருவுல நிற்கக்கூடிய நம்ம லெவலை பாக்குறீங்களா இல்லையா? சம்பாதிக்கிற காசையெல்லாம் குடிச்சிருவான், பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டான், பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டான், அந்த பிள்ளைகளும் தருதலையா தெரியும். இவன் இருக்கிற காசையெல்லாம் சுருட்டி சுருட்டி குடிச்சிட்டு என்ன செய்யும்? கடைசியில் அந்த குடும்பம் என்பது நடுத்தருவுல வந்துடும். அது போக என்னது கேடு, இவனால சமுதாயத்திற்கு கேடு. இவன் போதையை போட்டுட்டு வண்டியை ஓட்டிட்டு போய் நல்லா இருக்கிறவன் மேல மோதிடுறான், சும்மா ரோட்ல போறான், அல்லாண்டு போறான், நல்லவர்கள் மேல, இந்த பாவமும் செய்யாதவர்கள் மேல மோதுறானா இல்லையா? நம்ம ரோட்ல ஸ்டெடியா போனாலும் நல்லா போனாலும் எதிர்த்து வாரம் என்ன லெவல்ல வாரான்னு நமக்கு தெரியல, அவன் நம்மளை சாவடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறான். அதுபோக போதை அறிந்து அவன் சாகக்கூடியவனாக, சும்மா ரோட்ல இருக்கக்கூடிய என்னது சைட்ல இருக்கக்கூடிய போஸ்ட்ல கொண்டு போய் மோதுறான், எதுக்கு வரக்கூடிய பஸ்ல கொண்டு போய் மோதுறான், தெரியல இவனுக்கு, ரோடும் தெரியல, பஸ்ஸும் தெரியல, ஒண்ணும் தெரியல. தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய, தனக்குத்தானே சாவை ஏற்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அதனால ரெண்டாவது, இதன் மூலமாக எவ்வளவு கேடுகள் இருக்கிறது, மனித குலத்திற்கு எவ்வளவு கேடுகள் இருக்கிறது, சமுதாயத்திற்கு எவ்வளவு கேடுகள் இருக்கிறது, அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு கேடுகள் இருக்கிறது, அவனுக்கு எவ்வளவு கேடுகள் இருக்கிறது. இதையெல்லாம் உணராமல் இதை வந்து சர்வசாதாரணமா செய்யறோம். நீங்க வந்து சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, நாங்க வந்து இந்த மாதிரியான அந்த பெரிய பெரிய போதைப் பொருள்கள் நாங்க சாப்பிடுறது இல்ல, இந்த பீர் மாதிரியான இந்த ஆல்கஹால் கம்மியா இருக்கு அந்த மாதிரி சாப்பிடுறோம். அதுதான் ஆரம்பம். பீர் குடிக்கிறேன்னு போனே நான் ஆல்கஹால்னு சொல்லிட்டு போட்டிருக்கக்கூடிய பீரை குடிக்க ஆரம்பித்தாலும் நீ குடிகாரனாக மாறிடுவாய். யாரும் நான் ஆல்கஹால் சும்மா போட்டிருக்கிறாங்க, அதுலயும் ஆல்கஹால் சேர்க்கப்படுகிறது, அதுலயும் ஆல்கஹால் இருக்கிறது. அதற்கு நீ அடிமையானாலும் அடுத்து பீருக்கு அடிமையாகுவாய். அதுக்கு அடுத்து என்ன செய்யும்? ஸ்டெப் ஸ்டெப்பா போகும். அது பத்தவே பத்தாது. போதையை பொறுத்தளவுக்கு என்ன செய்யாது? பத்தவே பத்தாது. அதுபோல் இன்னும் இந்த சமுதாயத்தில் கஞ்சா என்பது சர்வசாதாரணமா புழக்கத்தில் இருக்கிறது. கஞ்சாவை குடிச்சிட்டு மதி மயங்கியவர்களாக, புத்தி பேதலித்தவர்களாக, சிந்திக்கவும் இல்லாம, இறை நினைவும் இல்லாம, ஒண்ணும் இல்லாம தருதலைகளாக தெரியக்கூடிய அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், எந்த சமுதாயத்தில் இளைஞர்கள் இந்த லெவல்ல போயிட்டாங்களோ அடுத்த ஜெனரேஷன் உருப்படவே உருப்படாது.
ஆண்மையற்றவர்களா போயிடுவார்கள். மது அருந்துவதனால, கஞ்சாவுக்கு அடிமையாவதனால ஆண்மை குறைபாடு இருக்கு. இப்பயே நிறைய பேருக்கு குழந்தை இல்லாம தெரியுது. அதுக்கு ஆஸ்பத்திரியில மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல கல்யாணம் முடிச்சா அடுத்து என்னது, என்னைக்காவது ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு என்ன செய்யும் அந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு 100 பேருக்கு கல்யாணம் முடிச்சா பாதிக்கு பாதியா இருக்குது. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க? நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த மாதிரியான கெட்ட பழக்க வழக்கங்கள் முக்கியமான காரணம். நம்மளுடைய ஆண்மையை இல்லாமலாக்கி, ஆண்மையற்றவனாக்கி, சந்ததியற்றவனாக்கி, கடைசியில அடுத்து என்னது, நம்ம ஜெனரேஷனே இல்லாம போகக்கூடிய அளவுக்கு திட்டம் போட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஒழிக்க வேண்டும், மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு கூட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல முஸ்லிம் இளைஞர்களை சிந்திக்க விடக்கூடாது, முஸ்லிம் இளைஞர்களை படிக்க விடக்கூடாது, அவர்களை முன்னேற விடக்கூடாது, அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடக்கூடாது, உயர்ந்த பதவிகள் அந்தஸ்துக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக அதற்காக ஒரு குரூப் கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான நேரத்தில் நம்முடைய இளைஞர்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டும். நம்ம சமுதாயத்தை அழித்தொழிக்கக்கூடிய, நம் குடும்பத்தையே நாசமாக்கக்கூடிய இந்த போதை நமக்கு தேவையா? இதற்கு நம்ம அடிமையாகலாமா? இஸ்லாம் முற்றிலுமாக தடுத்த, அல்லாஹ் மறுமையில் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம், எவன் மது அருந்தக்கூடியவனாக இருக்கிறானோ அவனுக்கு தீனத்துல் கபால் கொடுக்கப்படும். நரகத்தில் என்ன செய்யப்படும்? தீனத்துல் கபால் கொடுக்கப்படும். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, தீனத்துல் கபால் அப்படின்னா என்ன? அது நரகவாசிகளுடைய சீல் சலம் அப்படிங்கிறாங்க. அது அவனுக்கு புகட்டப்படும். அப்ப வந்து இந்த மாதிரியான மறுமையிலே மிகப்பெரிய ஒரு கேடு. சாவு எந்த நேரத்துல வரும், மவுத் எந்த நேரத்துல வரும் நமக்கு தெரியல. பாட்டில வாங்கி உள்ள சொருகிட்டு போறான், பாட்டில் உடனே சொருகி சாவுறான். இப்ப பாட்டில் எக்கல்ல வச்சு கொண்டு போறான், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது, தவறி கீழே விழுந்து, ரோட்ல தடுமாறி கீழே விழுந்து பாட்டில் உடைஞ்சு சொருகி செத்தவன் எத்தனை பேர் இருக்கிறான். இந்த போதைக்கு அடிமையினால அந்த கள்ளச்சாராயம் சமீபத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அரசாங்கம் 10 லட்ச ரூபாய் கொடுத்துச்சு. சும்மா சாகிறவன், ஆக்சிடென்ட்ல சாகிறவன், ஒரு நோய்வாய்ப்பட்டு சாகிறவன், கஷ்டப்பட்டு சாகிறவன், குடும்ப நடுத்தருவில் நிற்கிற அவனுக்கெல்லாம் உதவி இல்லை. கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபாய் அரசாங்கம் கொடுக்குறது. அதை தயாரித்தவனுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அரசாங்கம் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. தயாரித்தவனை பிடித்து அவனிடத்துல வசூல் செஞ்சு கொடுத்தாங்களா? அரசாங்க காசு 10 லட்ச ரூபாய் ஏன்? அடுத்த எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கணும் என்பதற்காக. அதே மாதிரி வாங்கினாங்க, ஜெயிச்சாங்க. எந்த பகுதியில் அந்த கள்ளச்சாராயம் பிரச்சனை நடக்குதோ அங்கதான் இடைத்தேர்தல் பிரச்சனையும் வருது. அந்த இடைத்தேர்தல் என்ன செய்யறாங்க? வெற்றி பெறணுங்கிறதுக்காக செத்து போனவனுக்கு சாராயம் குடித்து, கள்ளச்சாராயம் குடித்து, விஷச்சாராயம் குடித்து செத்து போனவனுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குது அரசாங்கம். அவன் குடும்பம் பாவம் தான், அதுல நம்ம மாற்று கருத்து சொல்லல. ஆனா அரசாங்கம் தடுத்திருக்கலாமா இல்லையா? சாராயத்தை ஒழிக்கணுமா இல்லையா? சாராயம் இல்லாம ஆக்கணுமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா இதுல போலீஸ்காரர்கள் மட்டும் விதி விலக்கா? காவல்துறையில இருக்கக்கூடியவங்க சாராயத்தை அடிச்சுட்டு அவங்க ரொம்ப ஒரு மெத்தனமாக நடக்கக்கூடிய விஷயம் அந்த மாதிரி நடக்குது. மருத்துவர்கள் சாராயத்தை குடிச்சிட்டு மக்களை ட்ரீட்மெண்ட் பண்றோங்கிற பேர்ல அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஒண்ணு நடக்க ஒண்ணு செஞ்சு பிரச்சனை யாரு எத்தனை விஷயங்கள் இருக்குது. இது சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு நாசம், சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு கேடு. இது அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. முழு மது விலக்கை கொண்டு வராமல் என்ன செய்யறாங்க? இந்த மாதிரியான காரியங்கள் செய்து கொண்டிருக்காங்க. இதுல இன்னும் குறிப்பாக சொல்ல போனா நம்ம சமுதாய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு பகிரங்கமாக பஸ்காரமாக செய்யக்கூடியவர்களா மாறிட்டாங்க. ஒரு காலம் ஒன்று இருந்தது. நீங்க எல்லாம் சிறுவர்களாக 50 60 வயசுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவர்கள் சிறுவராக இருக்கக்கூடிய நேரத்துல ஒன்னு ரெண்டு பேர் அந்த மாதிரி செய்யக்கூடிய தண்ணி அடிக்கக்கூடிய பழக்கங்கள் உரியவர்களாக இருந்திருப்பீங்க.
அப்ப உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, எவனுக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக காடோ செடியன்னு ஊரை விட்டு வெளியே போயிடுவாங்க, ஊருக்கு வெளியே. அதனால ஒரு பனைமரத்து தூர்ல உட்காந்து ஒரு பாலை குடிச்சாலும் கல்லை குடிச்சோம்னு சொல்லுவாங்களா இல்ல? எதுக்கு சொன்னாங்க? பனைமரத்து தூர்ல உட்காந்து கூட நம்ம பாலை குடிச்சிடக்கூடாது, அங்க போயிடுவாங்க. பனைமர தூர் அங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒளிஞ்சு மறைஞ்சு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்னது, வீட்டுல வந்து சும்மா அல்லான்னு படுத்துருவாங்க. சண்டை சச்சரவு ஊருக்கு ரெண்டு பேராவது இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் தண்ணி அடிச்சுட்டு பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது கொள்றது, அப்படி ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க ஊருக்கு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? பகிரங்கமாக ரோட்ல கிடக்கிறது, பகிரங்கமாக மக்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல பாட்டில் கிடக்கிறது, பஸ்காரமா ஸ்கூல் வாசல்ல கிடக்கிறது, ஸ்கூல் கிரவுண்ட்ல கிடக்கிறது. அப்ப என்ன ஆகி போச்சு? இது சர்வசாதாரண புழக்கத்துல வந்துருக்கு. இது சமுதாயத்துல ஊடுருவுமையானால் இது சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு சாபம், மிகப்பெரிய ஒரு கெட்டது, நல்லது நடக்காது. சமுதாயத்துல வந்து என்னது, ரொம்ப அசிங்கமாக ரொம்ப அருவருக்கத்தக்க செயல்கள் எல்லாம் சர்வசாதாரணமா போயிடும். விபச்சாரம் நடப்பதற்கு முக்கியமான காரணம் அந்த மது தான். அவன் போதைக்கு ஏறினவன என்ன செய்யறேன் ஏது செய்யணும் ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும். கஞ்சா குடிக்கிறவனுடைய நிலைமை இப்படித்தான். எந்த திட்டம் போட்டு செய்யணும்னு நினைச்சு கஞ்சா குடிக்க அதை செய்வானா அப்படிலாம் சொல்றாங்க. கஞ்சா குடிக்கும் போது அவன் வந்து ஏதாவது ஒரு பிளேனிங்ல இருந்தா வைங்க, அந்த பிளேன் இறங்குற வரைக்கும், அந்த கஞ்சா இறங்குற வரைக்கும் அவன் அந்த பிளேன்ல தான் இருப்பானா. அதனாலதான் அப்படி திரியக்கூடியவங்களா பாக்குறோம். அதனாலதான் கஞ்சா வியாபாரிகளை காட்டி கொடுக்கிற நேரத்துல கொலை செய்யக்கூடியவர்களா பாக்குறோம். கீழக்கரையில் நடந்த சம்பவம் கத்தி குத்தி ஏற்பட்டுச்சா இல்லையா? கேள்விப்பட்டிருப்பேன் நீங்க. இந்த மாதிரி கஞ்சா வியாபாரிகளை போலீஸ்ல காட்டி கொடுக்கணும்னு நினைச்சா போலீஸ்காரங்களை உடந்தையா இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் கூட்டு களவாணியாளா இருக்கிறார்கள். நம்ம சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் கூட முன் வர முடியல, நம்மளை போட்டு தள்ளதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர், முஸ்லிம்களா இருக்கக்கூடியவர்கள் செய்யறாருங்கிறாங்க, சர்வசாதாரணமா செய்கிறார்கள். அதுபோல என்ன செய்யறாங்க, ஒரு இபாதத்து, வணக்க வழிபாடுகள், இறை நினைவு எதுவுமே அற்றவர்களாக, தான் தோன்றிகளாக, தருதலைகளாக திரியக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் நம்பி பொண்ணு கொடுக்க முடியுமா என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்னும் காலேஜ் போன்ற படிக்கக்கூடிய இடங்கள் இன்னும் கெட்டு போறார்கள். சர்வசாதாரணமா எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் 4 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா பாட்டில் தான் பிரதானமாக இருக்கிறது, பாட்டில். அப்ப இப்படி சமுதாயம் நாசமாகி கொண்டிருக்கிறத, இதுல இருந்து சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டாமா? சமுதாய இளைஞர்களை பாதுகாக்க வேண்டாமா? இந்த மாதிரியான தவறு செய்யக்கூடியவர்களை தட்டி கேட்க வேண்டாமா? செய்யணும், சுட்டி காட்டணும், மார்க்க போதனைகளை அவர்கள் செய்யணும். அதே நிலையில் நீ மரணித்தால் மூமினாக மரணிக்க மாட்டாய். மூமினாக மரணிக்கவில்லை என்றால் மறுமையில் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும், மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்க வேண்டி வரும். அல்லாஹ்வுடைய முன்னிலையில் அசிங்கப்பட்டவனாக, கேவலப்பட்டவனாக, அத்தனை மக்கள் மத்தியில் அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்துவான், அசிங்கப்படுத்துவான், உனக்கு நரகவாசிகளுடைய சீல் சலங்கள் போட்டப்படும் என்று அவன் சொல்லி எச்சரிக்கை செய்யணும். அதுபோல என்ன செய்யணும், இந்த இந்தியாவில இருந்த உலகத்தை விட்டு மதுவை ஒழிப்பதற்கு உண்டான வேலையை செய்யணும். குறிப்பா நம்ம பகுதியிலே தான் இப்படி செய்யணும். இளைஞர்களை திருத்தி முன்னுக்கு கொண்டு வரணும். அவர்கள் அடுத்தடுத்து படிப்புகள், மேல் படிப்புகள் போய் சமுதாயத்தை முன்னிறுத்தக்கூடியவர்களாக, தூக்கி நிறுத்தக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். சிந்திக்காமல் தெரிகிறார்கள் நம்ம சமுதாய மக்கள். ஒரே ஜாலி ஜாலி கேலி அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. அடுத்த ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. இருக்கக்கூடிய பெரியவர்களும் இதை தடுக்கவில்லை என்றால், இளைஞர்களை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வரவில்லை என்றால் அது உங்களுடைய குடும்பத்திற்கு தான் பாதிப்பு. நாளைக்கு பெற்றோர்களை பராமரிக்க மாட்டான், பெற்றோர்களை கவனிக்க மாட்டான், பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் செய்ய மாட்டான். அவன் தனக்கு தானே குடிச்சு கொண்டும் அந்த மாதிரியே போயிடுவான். நீங்க பெற்று வளர்த்து பிரயோஜனம் இல்லை. பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா வளர்த்தா தானே நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அவர்கள் மார்க்க அறிவு உள்ள, மார்க்க சிந்தனை உள்ள, இறை நினைவோடு அவர்களை வளர்த்தா தான் அவர்கள் நாம முதுமை அடையக்கூடிய நேரத்தில் வந்து நமக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இன்னைக்கு நோய்ங்கிறது சர்வசாதாரணமா போயிருச்சு. அந்த காலத்துல எதுவெல்லாம் பணக்கார நோயா இருந்துச்சோ அது இன்னைக்கு ஏழைகளுடைய நோயாவும் போயிருச்சு. சுகர் சின்ன 20 வயசு பையன்லாம் சுகர் மாத்திரை போடுறான். இந்த மாத்திரை போடுறதுனா போட்டா முடிஞ்சு போயிருமா? சுகர் இல்லாம போயிருமா? 5 mg போட்டான 5 mg போட்டானாக்கா அது கூடிக்கிட்டு தான் போகுது. இன்சுலின் போடுற அளவுக்கு. அப்புறம் கிட்னி ஃபெயிலியர், டயாலிஸ், இப்படிதான் போய்கிட்டு இருக்குது. அட்வான்ஸா போய்கிட்டு தான் இருக்குது. சின்ன பயிர்களுக்கெல்லாம் இருக்குது, 25-30 வயசு பயிர்களுக்கெல்லாம் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து இந்த மது அருந்துவது இதுக்கு முக்கியமான ஒரு காரணம். மது அருந்தினால் கிட்னி ஃபெயிலியர் ஏற்படும். அது எவ்வளவுதான் வேலை செய்யும்? என்னங்க எல்லாமே ஒரு லப்பர் மாதிரி இருக்கக்கூடிய சத துண்டு தான் அங்க உள்ளாக்க இருக்கிறதா மட்டும். வல்ல உடம்புக்குள்ள வச்சிருக்க என்ன இரும்பையா வச்சிருக்கான் அல்ல உள்ளாக்க? இதை போட்டாலும் அரைச்சி தெளிவு, என்னத்தை போட்டாலும் கழிவு சத்தை எடுத்துக்கிட்டு கழிவை வெளியாக்குங்கிறம. அதுக்கு அல்ல உள்ள வச்சிருக்கக்கூடிய பொருள் என்ன? எல்லாமே சதையிலான ஒரு வேக வச்சா வெந்து கலண்டு குழண்டு போயிடும். அப்படியான பொருள் தானே அது. எவ்வளவுதான் கழிவுகளை வெளியாக்கு, வீணா போயிடும், சீக்கிரமா வீணா போயிடும். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கா இல்லையா? ஒரு அளவு இருக்கா இல்லையா? ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு 50 கிலோ தூக்கக்கூடிய மிஷின்ல வந்து 100 கிலோ 200 கிலோ தூக்கி வச்சு வைங்களேன், சும்மா 4 தடவை தூக்கி தூக்கி போடும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? டுஸ்ன்னு உடஞ்சு விழுந்துடும். ஏன்? அதுக்கு உள்ள சக்திக்கு தக்கன அது வேலை செய்யும். சக்தியை மீறி எதுவுமே அவ்வளவு சீக்கிரமா அவ்வளவு அதிகமா வேலை செய்யாது. ஏதோ எமர்ஜென்சிக்காக ஒண்ணு போட்ட முடியுங்க வேலை செய்யுமே ஒழிய எப்போதும் அப்படியே கொடுத்துட்டு இருந்தோம்னா வேலை செய்யாது. இன்னைக்கு நம்மளுடைய உடம்பு எதையெல்லாம் எப்படி கிரகித்துக் கொள்ள முடியுமோ அதற்கு மீறிய சக்தியை நம்ம உள்ள இறக்குறோம், அதற்கு மீறிய பொருள்களை உள்ள இறக்குறோம். அது எவ்வளவுதான் என்ன செய்யும்? வேலை செய்யும்? வேலை செய்யாது. ஹார்ட் அட்டாக் நின்று போயிரு, துடிக்கிற இதயம். இதுக்கு மேல இவன்ட்ட துடிச்சுக்கிறதுல வேலை இல்லை, நம்மளை போட்டு பாடாப்படுத்துறான், நம்ம நின்றோம் சொல்லி நின்று போயிருது. நடக்குதா இல்லையா? ஹார்ட் அட்டாக் இல்ல வயதில் இருக்கக்கூடிய ஹார்ட் அட்டாக் வருது. பெண்களுக்கு அதிகமா வரல, அது வேற காரணங்கள் சில இருக்குது, அது வேற விஷயம். ஆனா ஆண்கள் அதிகமா இந்த மாதிரியா வரக்கூடிய விஷயங்களை பாக்குறீங்களா? இதெல்லாம் என்ன காரணம்ங்கிறிய? சக்திக்கு மீறி என்னது உடம்பு உழைக்கிறது. அதிகமா உழைச்ச, இன்னும் சொல்ல போனா நம்ம நல்லபடியா உழைச்சாலே சக்திக்கு மீறி உழைச்சா உடம்பு வீணா போயிடும். ஓவர் டைம் அப்படி இப்படின்னு பார்த்தவங்கள கடைசி நீங்க பார்த்தேன்னு வைங்களேன், ஊர்ல வந்து ஏழாத ஆழத்துல கிடந்துருவாங்க. ஒரு 10 வருஷம் வந்து இரவும் பகலமா வேலை பார்த்து சம்பாதிக்கணும் முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஓவர் டைம் பார்த்தவங்க எல்லாம் ஊர்ல வந்து எப்படி இருப்பாங்க? ஒண்ணுக்குமே முடியாது, அப்படி போயிடும் அது. ஆனா நம்ம உறுப்புகள், உள் உறுப்புகள், இயக்கங்கள், அது அம்புட்டு சக்திக்கு மீறிய வேலையை கொடுத்து சாவடிக்கிறீங்கள, அது எம்புட்டு தான் இயங்கும். அப்ப இது எந்த வகையில பார்த்தாலும் மனிதனுக்கு எந்த வகையிலும் நன்மை கிடையாது. இஸ்லாம் ஒன்றை தடை செய்திருக்கும் என்றால் அது உலகத்திற்கு எந்த மனிதனுக்கு நன்மை பயக்கவே பயக்காது.
இஸ்லாம் உன்னை நன்மை என்று சொல்லிவிடுமையானால் அது எந்த மனிதனுக்கும் கேடும் விளைவிக்காது. இதை பேசிக்கா நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வந்து இந்த மதுவை முற்றிலுமாக ஒழித்து நம்ம சமுதாயத்திலிருந்து தான் முதல்ல அப்புறப்படுத்துவோம். நம்ம சமுதாய இளைஞரிடத்திலிருந்து என்ன செய்யும், அப்புறப்படுத்துவோம். அவர்கள் இறை சிந்தனை உடையவர்களாக, மார்க்க சிந்தனை உடையவர்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவர்களாக, மார்க்கத்தின் அடிப்படையில் வாழக்கூடியவர்களாக, நன்மக்களாக, அடுத்த ஜெனரேஷனை நல்ல தலைமுறையாக, நல்ல தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய மக்களாக, ஆண்மை உள்ள மக்களாக உருவாக்க வேண்டும். இதை நம்ம இன்னைக்கு கையில் எடுக்கவில்லை என்றால் முஸ்லீம் ஜெனரேஷனை வந்து அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் திட்டம் போட்டு செயல் கொண்டிருக்கிற மாதிரி மூளைகளை சிதைக்கிறதுக்கு உண்டான வேலையும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூட வாசல்ல கஞ்சாவை விற்கிறாங்க. கஞ்சாவா கொடுத்தா பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, ஐஸ்கிரீம்ல கொடுக்குறாங்க. இதுல அதிகமா பாதிக்கப்படுறது யாரு? நம்ம சமுதாயம் தான், நம்ம இளைஞர்கள் தான், நம்ம சிறுவர்கள் தான். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை அடிமை ஆயிட்டானாக்க அதை விட்டு மீட்டுறது ரொம்ப சிரமம். நீங்க சாதாரண நினைச்சுக்கிட்டே நீங்க ஒரு சின்ன ஒரு கெட்ட பழக்கம் ஒருத்தன் குடி கொண்டிருந்தால் அந்த கெட்ட பழக்கத்தை அவனை விட்டு மீட்டுறது என்பது அவ்வளவு கஷ்டமானது. அதனாலதான் அல்லாஹ்வே 4 கட்டத்தை அந்த மக்களை விட்டு வெளியாக்கி இருக்கிறான். எடுத்த உடனே உத்தரவு போடலையே, சாராயம் குடிக்காதீர்கள் உத்தரவு போட்டானா? இல்ல. அதுல வந்து என்னது, அல்லாஹ்வுடைய அருள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தொழுகையாக இருக்கும்போது நெருங்காதீர்கள் என்று சொல்றான். இதுல மிகப்பெரிய கேடு இருக்குது, சில நன்மைகள் இருக்குது நல்லா சொல்றான். இது சைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல், முற்றிலுமாக விலகிக் கொள்ளுங்கள் என்று 4வது உத்தரவு ஏன் போட்டான் அல்லாஹ்? உள்ள போயிட்டானாங்க வெளியே வர்றது அவர் சிரமம். தீய செயல்கள்ல அதுல இன்பம் காண ஆரம்பித்து விட்டானே ஆனால் அதுல இருந்து அவனை மீட்டு எடுக்கிறது சிரமம். இளைஞர்களாக இருக்கக்கூடிய ஸ்கூல் மாணவர்களுக்கு என்ன செய்யுங்க, அறிவுரையை சொல்லுங்க. இதன் பக்கம் நெருங்க விடாமல் பாருங்கள். இருக்கிற இளைஞர்களையும் திருத்துவதற்கு உண்டான வழியை செய்தால்தான் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஒரு கண்ணியமான ஒரு சமுதாயமாக, மக்கள் மத்தியில வந்து என்னது நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.